ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்னக ரயில்வே ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொடுத்துருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Madurai palani இடையே தைப்பூசத்தை முன்னிட்டு தென்னக ரயில்வே ஒரு சிறப்பு ரயில் ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. இந்த ரயிலானது பிப்ரவரி 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் Madurai யிலிருந்து பழனிக்கும் பழனியிலிருந்து Madurai க்கும் இயக்குறாங்க. இதில் 8 அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் 7 ஸ்லீப்பர் கோச் பெட்டிகள். அந்த ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளுமே அன்ரிசர்வ்டாக தான் இயங்கும், அதுலேயும் உட்காந்து போகலாம். இந்த ட்ரெயின் சோழவந்தான், கூடல் நகர், அம்பாத்துறை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இந்த ஸ்டேஷன்லாம் நின்று போகுங்க. இந்த ட்ரெயின் பிப்ரவரி மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் Madurai யிலிருந்து காலை 8:45க்கு புறப்பட்டு பழனிக்கு 11:30க்கு சென்றடைகிறது. மறுமார்க்கமாக இதே ரயில் பழனியிலிருந்து மாலை 3 மணிக்கு புறப்பட்டு மாலை 5:45க்கு Madurai யை சென்றடைகிறது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி போன்ற பகுதியிலிருந்து வரும் பக்தர்கள் madurai வழியாக வந்து Madurai யில் இந்த 2 நாட்களுக்கான ட்ரெயின் சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சியிலிருந்து பழனிக்கு செல்லும் பக்தர்கள் திருச்சியில் வண்டி எண் 22627 திருவனந்தபுரம் சென்ட்ரல் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் காலையில் 7:20க்கு திருச்சியில் இருக்குங்க. இந்த ட்ரெயினை பிடிச்சிங்க அப்படின்னா 8:30க்கு திண்டுக்கல் போயிடலாம். திண்டுக்கல் போனால் 9:55க்கு இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை நீங்கள் பிடிச்சி பழனிக்கு போயிடலாம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.